வணக்கம் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசின் எழுது பொருள் மற்றும் அச்சுத்துறையில் பல்வேறு காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது என்னென்ன வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது அதற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம் தகுதிகள் என்ன எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற முழு தகவல்களை தெளிவாக இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவ முழுசா பாருங்க இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வெள்ளைக்கான பிரஸ் பண்ணுங்க தமிழ்நாடு அரசின் எழுது பொருள் மற்றும் அச்சுத்துறையின் கீழ் செயல்படுகின்ற அச்சு நிறுவனங்கள் பல்வேறு காலிப்பணியிடங்களை நிரப்ப

பதினான்கு இளநிலை கம்மியர் இருபத்தி இரண்டு மற்றும் பிளம்பர் கம் ஒன்று ஆகிய பதவிகளுக்கு ஆணையர் எழுதுபொருள் அச்சுத்துறை ஆணையரகம் சின்ன இரண்டு கல்வி மற்றும் தொழில்நுட்ப தகுதி மற்றும் நிர்ணயிக்கப்பட்ட வயது அதாவது ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன மேற்கொள்ளப்பட்டுள்ள பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்புவோர் எனும் இணையதளத்தில் உள்ள பதவி வாரியாக தனித்தனியே விண்ணப்ப படிவத்தினை மற்றும் விவரங்களையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவத்தினை உரிய ஆவணங்களுடன் உரையின் மேல் வேலைவாய்ப்பு விண்ணப்பம் குறிப்பிட்ட பதவி என்று குறிப்பிட்டு ஆணையர் எழுதுபொருள் மற்றும் அச்சத்துறை ஆணையரகம் நூற்றி பத்து அண்ணா சாலை சென்னை இரண்டு எனும் முகவருகி பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஐந்து மணிக்குள் அனுப்பி வைக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் இவ்வாறு இந்த குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது ஆகவே இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விருப்பம் தகுதியும் உள்ளவர்கள் இணையதள முறையாக உங்களது விண்ணப்ப படிவத்தினை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து அனுப்பி வைக்க வேண்டும் படிவம் பதிவிறக்கம் செய்வதற்காக இந்த வெப்சைட் ஓபன் பண்ணிக்கோங்க ஸ்டேஷனரி பிரிண்டிங் டாட் டிஎன் ஜி டாட்என் வெப்சைட்டோட இதுதான் ஸ்டேஷனரி அண்ட் பிரிண்டிங் டிபார்ட்மெண்ட் அதாவது எழுத பொருள் மற்றும் அச்சுத்துறை அதிகாரப்பூர்வ இணையதளம் இந்த இணையதளத்தில் இந்த வேலைவாய்ப்புகளுக்கான அறிவிப்புகளிடப்பட்டுள்ளது இந்த வெப்சைட் ஓபன் பண்ணிக்கணும் இதில் நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும் இந்த மெனுவிலே லிங்க்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு இத நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி யூஸ்ஃபுல் லிங்க் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க இதுல கீழே கொடுக்கப்பட்டுள்ளது இதற்கான லிங்க் நோட்டிஃபிகேஷன்

எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை ஆணையரகம் நூற்றி பத்து அண்ணா சாலை சென்னை வேலைவாய்ப்பு அறிவிப்பு எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறையின் கட்டுப்பாட்டில் இயங்கும் அரசு மைய அச்சகம் மற்றும் அரசு கிளை அச்சகம் ஆகியவற்றில் காரியாக உள்ள உதவி ஆப்செட் மிஷின் டெக்னீஷியன் இளநிலை மின் அதாவது ஜூனியர் எலக்ட்ரீஷியன் இளநிலை கம்மியர் ஜூனியர் மெக்கானிக் மற்றும் பிளம்பர் கம் எலக்ட்ரீஷியன் ஆகிய பதவிகளின் பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்புவதற்கு கீழ்காணும் தகுதி பெற்ற விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவேற்கப்படுகின்றன பதவி விவரங்கள் தனித்தனியாக கொடுக்கப்பட்டுள்ளது அசிஸ்டன்ட் ஆப்செட் மிஷின் டெக்னீஷியன் ஊதிய நிலை லெவல் எட்டு ரூபாய் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு முதல் எழுபத்தி ஒன்பாயிரத்தி தொள்ளாயிரம் என்ற அடிப்படையில் வழங்கப்படும் உத்தேசமான வகுப்பு வாரி ஒதுக்கீடு விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது இன சுழற்சி முறை கொடுக்கப்பட்டுள்ளது ஒவ்வொரு இனத்திற்குமான ஒதுக்கீடு எண்ணிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது மொத்த காலி பணியிடங்களின் எண்ணிக்கை பத்தொன்பது கல்வி மற்றும் தொழில்நுட்ப தகுதி மினிமம் ஜெனரல் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அதாவது எஸ் கம்ப்ளீட் செய்திருக்க வேண்டும் மேலும் டிப்ளமோ இன் பிரிண்டிங் டெக்னாலஜி அல்லது டெக்னிக்கல் ட்ரேட் சர்டிஃபிகேட் இன் லிதோ ஆப்செட் மிஷின் ஃப்ரம் ஏ ரெகனைஸ்ட் இன்ஸ்டிடியூஷன் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்திருக்காங்க ஃபார் டிப்ளமோ ஹோல்டர் நாட் லெஸ் தேன் ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இன் த ஆப்ரேஷன் ஆஃப் ஆப்செட் பிரிண்டிங் மிஷின் இன் அ ரிப்போர்ட்டட் பிரிண்டிங் ப்ரஸ் ட்ரேட் சர்டிஃபிகேட் வைத்துள்ளவர்கள் மினிமம் மூன்று ஆண்டுகள் अपसेट प्रिंटिंग मशीन। வேலை செய்த அனுபவம் பெற்றிருக்க வேண்டும் இரண்டாவதாக பதவியின் பெயர் இளநிலை மின் ஜூனியர் எலக்ட்ரீஷியன் ஊதிய நிலை லெவல் எட்டு தொள்ளாயிரம் என்ற அடிப்படையில் வழங்கப்படும் இதற்கும் உத்தேசமான வகுப்பு வரி ஒதுக்கீடு விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது காலிப்பணியிட எண்ணிக்கை பதினான்கு கல்வி மற்றும் தொழில்நுட்ப தகுதி மினிமம் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் தொழில்நுட்ப கல்வி அறிவு டெக்னிக்கல் ட்ரேட் எலக்ட்ரீஷியன் எனி அப் இன்ஸ்டிடியூஷன் பை கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அடுத்த பதவியின் பெயர் இளநிலை கம்மியர் ஜூனியர் மெக்கானிக் இதற்கு அனைவருக்கும் அதே ஊதிய நிலை தான் கொடுக்கப்பட்டுள்ளது பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு முதல் எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் என்ற அடிப்படையில் உத்தேசமாக வகுப்பு வாரி ஒதுக்கீடு விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது காலி பணியிடங்களின் மொத்த எண்ணிக்கை இருபத்தி இரண்டு கல்வித் தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் தொழில்நுட்ப தகுதி டெக்னிக்கல் ட்ரேட் சர்டிபிகேட் மெக்கானிக் ஃப்ரம் எனி இன்ஸ்டிடியூஷன் அப்ரூவ்ட் அண்ட் ரெகனைஸ்ட் பை த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ப்ரொவைட் தட் அதர் திங்ஸ் பீங் ஈக்குவல் பிரிஃபரன்ஸ் ஷால் பி கிவன் இன் த ஃபாலோயிங் ஆர்டர்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பின்வரும் தகுதிகள் எல்லாமே பெற்றிருக்கக்கூடியவர்கள் இந்த பதவி

ஒட்டுமொத்த நியமனத்திற்கும் பின்பற்றப்படும் மேற்கொள்ளப்பட்டுள்ள பெண்கள் ஆதரவற்ற விதவைகள் முன்னாள் வழியில் ஆகியோருக்கான இடஒதுக்கீடு அரசு ஆணைகள் மற்றும் அரசு விதிகளின்படி பின்பற்றப்படும் இனசுழற்சி இத்துடன் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ள மனிதவள மேலாண்மை நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ள வரிசை அடிப்படையில் முன்னுரிமை பின்பற்றப்படும் எனவே முன்னுரிமை கோரும் மேற்கண்ட மனபுதாரர்கள் தெரிவிக்கப்பட்டுள்ள ஏதேனும் ஒன்றை கொண்டவராக இருத்தல் வேண்டும் தமிழ் பயிற்று மொழியில் பயன்படுத்த

ஒதுக்கீடு செய்யப்படும் இன சுழற்சிகளில் தகுதி வாய்ந்த மற்றும் பொருத்தமான விண்ணப்பதாரர்கள் எவரும் இல்லாதிருக்கும் பட்சத்தில் அத்தகைய இனசுழற்சி தமிழ்நாடு அப்பாயின்மெண்ட் ஆஃப் ப்ஃபரன்சியல் பேசிக் என்ற சர்வீஸ் அண்டர் த ஸ்டாஃப் ஆஃப் பெர்சன் ஸ்டடீட் இன் தமிழ் மீடியம் தமிழ் வழிக் கல்வி அல்லாத புறமொழிக் கல்வி பயின்ற தகுதியான விண்ணப்பதாரர்கள் மதிப்பெண்கள் அடிப்படையில் பரிந்துரைக்கப்படுவார்கள் அருந்த தேவைகளுக்கான இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள இனசுழற்சியில் தகுதி வாய்ந்த மற்றும் பொருத்தமான விண்ணப்பதாரர்கள் எவரிரும் இல்லாத பட்சத்தில் அத்தகைய இன சுழற்சிக்கு ஆதி தவறத்தை சார்ந்த தகுதியான விண்ணப்பதாரர்கள் மதிப்பெண்கள் அடிப்படையில் பரிந்துரை வயது தகுதிகள் விண்ணப்பதாரர் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பதினெட்டு வயது பூர்த்தியடைந்தவராக இருக்க வேண்டும் பதவிகளுக்கு வரையறுக்கப்பட்ட கல்வித் தகுதியினை விட உயர்கல்வி தகுதி பெற்றுள்ளோருக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் சட்டம் இரண்டாயிரத்தி பதினாறு பிரிவு இருபதின்படி உச்ச வயது வரம்பு நிர்ணயம் கிடையாது இனவாரியாக வயது விவரங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது மேலே குறிப்பிட்டுள்ள வயது தளர்வு கோரி விண்ணப்பதாரர்கள் மற்றும் வகுப்புவாத இடஒதுக்கீடு மற்றும் புற ஒதுக்கீடு பிரிவுகளில் உள்ள கோரிக்கைகள் அறிவிக்கை தேதி அல்லது அதற்கு முன்னர் தகுதி வாய்ந்த அதிகாரிகள் வழங்கப்பட்ட செல்லுபடியாகும் சான்றிதழ்களை வைத்திருக்க வேண்டும் தேவைப்படும் போது அதை சமர்ப்பிக்க வேண்டும் ஆதரவற்ற விதவைக்கான இடஒதுக்கீட்டினை பொறுத்தமட்டில் விண்ணப்பதாரர் விளம்பர அறிவிக்கை நாளன்று ஆதரவற்ற விதவையாக இருத்தல் வேண்டும் ஆதரவற்ற விதவை சான்றிதழினை அறிவிக்கை தேதிக்கு பிறகு புறப்பட்டதாக இருக்க வேண்டும் விவாகரத்து பெற்றவர் கணவன கைவிடப்பட்டவர் ஆதரவற்ற விதவை தேவையாக கருதப்பட மாட்டார்கள் நிர்ணயிக்கப்பட்ட குறைபாடு உடைய மாற்றுத்திறனாளி அதாவது இயலாமையின் அளவு நாற்பது சதவீதம் குறைவில்லாத நபர்களுக்கு விண்ணப்பிக்கும் பதவிக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ள தகுதிகளில் நிறைவு செய்து பிற வகையில் தகுதியற்றவராக இருக்கும் பட்சத்தில் நிர்ணயிக்கப்பட்ட அதிகபட்ச வயது வரம்பினை மேலும் பத்து ஆண்டுகள் உயர்த்தப்பட சலுகை பெற தகுதியுடையவராகிறார்கள் அடுத்ததாக விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகள் கொடுக்கப்பட்டுள்ளது மேற்கண்ட பதவிகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான மாதிரி விண்ணப்பங்கள் பதவி வாரியாக தனித்தனி இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது மேலே கூறிய தகுதியுடைய விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய கல்வி மற்றும் தொழில்நுட்ப கல்வி அனுபவ சான்றிதழ்கள்திதல் முன்னுரிமைக்குரிய சான்றிதழ் தமிழ் வழியில் கல்வி கெட்டதற்கான சான்றிதழ் வயதுக்குரிய சான்றிதழ் சான்றிதழ் மற்றும் இதர தகுதிகளுக்கான சான்றிதழ்கள் ஆகிய ஆவணங்களின் விண்ணப்பத்தினை புகைப்படத்துடன் இருபத்தி ஐந்துக்குள் அனுப்பி வைக்க வேண்டும் விண்ணப்பம் அனுப்பக்கூடிய உரையும் மேல் பகுதியில் வேலைவாய்ப்பு விண்ணப்பம் விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் என எழுதி குறிப்பிடப்பட வேண்டும் அனுப்ப வேண்டிய முகவரி ஆணையர் எழுதுபொருள் மற்றும் அச்சத்துறை ஆணையராக நூற்றி பத்து அண்ணா சாலை சென்னை இரண்டு என்ற முகவரிக்கு அனுப்பி வேண்டும் புகைப்படத்தை அதற்கென இடத்தில் ஒட்ட வேண்டும் புகைப்படத்தின் மேல்புறம் சுய சான்றப்பமிட வேண்டும் புகைப்படத்தை விண்ணப்பத்தில் பின் இணைக்க கூடாது முழுமையாக பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள் மற்றும் தவறான தகவல்கள் கொண்டுள்ள விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் உரிய முறையில் சுய சான்றப்பட்ட தேவையான சான்றாவணங்களின் நகல்களை மட்டுமே விண்ணப்பத்துடன் இணைத்து அனுப்பப்பட வேண்டும் எக்காரணம் அசல் சான்றாவணங்கள் இணைக்கப்படக்கூடாது விண்ணப்பதாரர்களின் அடையாள மற்றும் இருப்பிட சான்றுகளை கீழே குறிப்பிட்டுள்ள ஆவணங்களின் புகைப்பட நகல்களை விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டும் பான் கார்டு அல்லது வாக்காளர் அடையாள அல்லது குடும்ப அட்டை ஆதார் அட்டை ஆகியவை வேண்டும் வயது வரும்பு சலுகை கூறும் அத்தகைய உரிமை கோரல்களுக்கான ஆதார சான்றுகளை விண்ணப்பத்துடன் வேண்டும் ஒரு பதவிக்கு நிர்ணயிக்கப்பட்ட கல்வித் தொகுதியை விட அதிகமான கல்வித் தொகுதியை பெற்றிருப்பதாக உரிமை கூறும் விண்ணப்பதாரர் அதற்கு ஆதாரமாக அறிவிக்கை நாளன்றோ அதற்கு முன்னரும் புறப்பட்ட சான்றிதழ்களை விண்ணப்பத்துடன் நிர்ணயிக்கப்பட வேண்டும் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு அழைக்கப்படும் விண்ணப்பதாரர்கள் தாங்கள் விண்ணப்பத்தோடு அளித்திருந்த நகல் ஆவணங்களின் அசல் சான்றிதழ்களை கொண்டு வர வேண்டும் முன்னுரிமை கூறும் பட்சத்தில் அதற்கான அசல் சான்றுகளையும் சமர்ப்பிக்க வேண்டும் சான்றிதழ் சரிபார்ப்பின் அசல் சான்றிதழ் ஏதேனும் சமர்ப்பிக்க தவறும் பட்சத்தில் அவர் நேர்காணலில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட மாட்டார் நேர்முக தேர்வானது பத்தாம் வகுப்பு தொழிற்கல்வி பட்டயப்படி நிலையிலான தரத்துடன் அந்தந்த பதவிகளுக்கு வரையறுக்கப்பட்டுள்ள தொழில்நுட்ப கல்வி புது அறிவு மற்றும் தமிழ் போன்ற பாடங்களை உள்ளடக்கியதாக இருக்கும் நேர்முக தேர்வில் கலந்து கொள்ளும் விண்ணப்பதாரர்களுக்கு அவ்வாறு நேர்முக தேர்வில் கலந்து கொள்ள அழைப்பு கடிதம் அனுப்பப்பட்டதை மட்டுமே காரணமாக வைத்து பணி நியமனம் கோரை உரிமை கிடையாது கீழே ஒவ்வொரு பதவிகளுக்குமான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை ஆணையரகம் நூற்றி அண்ணாசாலை சென்னை வேலை வாய்ப்பு விண்ணப்ப படிவம் முதலாவதாக உதவி ஆப்செட் மிஷின் டெக்னீஷியன் பதவிக்கான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது விண்ணப்ப படிவத்தில் கேட்டுக்கூடிய தகவல்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும் பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் ஒட்டப்பட வேண்டும் ஒட்டப்பட்ட புகைப்படத்தின் மேல் பகுதியில் சுய சான்றப்பம் வேண்டும் அதன் பிறகு விண்ணப்பத்தில் கேட்டுக்கூடிய விவரங்களை எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்து கேட்டுக்கூடிய சான்றிதழ்களை எல்லாமே இணைத்து செல்ஃப் அட்டஸ்ட் செய்து அனுப்பி வைக்க வேண்டும் அடுத்ததாக இளநிலை மின் மேனேஜர் ஜூனியர் எலக்ட்ரிஷியன் பதவிக்கான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது இதிலும் அதே மாதிரி தான் கேட்டுக்க

புரிந்து கொள்ளலாம் இவ்வாறு தமிழ்நாடு எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறையின் கீழ் செயல்படுகின்ற அச்சு நிறுவனங்களில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புவதற்கு தேவையான தகுதியுடையவர்கள் இவ்வாறு இணையதளத்தில் இருந்து உங்களது விண்ணப்பத்தை தனித்தனியாக பதிவிறக்கம் செய்து கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே பூர்த்தி செய்து தேவையான சான்றிதழ்களை எல்லாம் இணைத்து அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்பாக மேற்குறிப்பிட்டுள்ள முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும் ஆகவே தகுதி உள்ளவர்கள் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் ஓகே நண்பர்களே இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கான பிரஸ் பண்ணுங்க அனைவருக்கும் நன்றி வணக்கம்